ஹே குட்டீஸ், ஒரு குளத்துல குட்டி சுண்டெலியும் ஒரு பச்சை தவளையும் ரொம்ப நல்ல நண்பர்களா இருந்தாங்க. அவங்களோட நட்பும் அதுல வந்த ஒரு பெரிய சிக்கலும் என்னன்னு பார்க்கலாமா? ஒரு நாள் தவளை தண்ணியில தாப்பட் தாப்பட்னு குதிச்சு விளையாடுறத பார்த்த எலிக்கு, அடாடா, நானும் உன்னோட நீச்சல் பழகணும்னு ஆசை வந்துச்சு. தவளையும் சிரிச்சுக்கிட்டே, சரி நண்பா, நாளைக்கு நான் உனக்கு நீச்சல் கத்து தர்றேன்னு சொல்லுச்சு. அடுத்த நாள் தவளை ஒரு நூல் கயிற்றை எடுத்துக்கிட்டு வந்து, நண்பா, உன்னோட காலையும் என்னோட காலையும் இதால கட்டிக்குவோம். அப்போ நீ தண்ணியில விழமாட்ட, நான் உன்னை காப்பாத்திடுவேன்னு சொல்லி ரெண்டு பேர் காலையும் கட்டிடுச்சு. ஆனா அந்த நேரம் பார்த்து கீச் கீச்னு ஒரு சத்தம். மேல வானத்துல ஒரு பெரிய கழுகு கீழே ரெண்டு பேர் இருக்கிறத பார்த்து, ஆஹா, இன்னைக்கு ரெண்டு வேளை சாப்பாடுன்னு நினைச்சுக்கிட்டே வேகமா கீழே இறங்கி வந்துச்சு. கழுகை பார்த்ததும் தவளைக்கு உச்சி குளிர்ந்து போச்சு. ஐயையோ, கழுகு வருது, தப்பிக்கணும்னு நினைச்சு எலியையும் இழுத்துக்கிட்டு பூச்சுன்னு தண்ணிக்குள்ள குதிச்சுது. ஆனா பாவம், எலிக்கு நீச்சல் தெரியாததால தண்ணியில மூழ்கி மூச்சு திணறி செத்துப் போச்சு. செத்த எலியோட உடம்பு தண்ணியில மிதந்துச்சு. ஆனா அதோட கால் இன்னும் தவளையோட கால்ல கட்டப்பட்டே இருந்துச்சு. கழுகு வந்து அந்த செத்த எலிய தூக்க கூடவே தவளையும் மேல வந்துடுச்சு. கழுகுக்கு ஒரே கொண்டாட்டம், ஒண்ணுக்கு பதிலா ரெண்டு விருந்து. குட்டீஸ், இந்த கதையிலிருந்து என்ன கத்துக்கிட்டீங்க? நம்ம நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப நல்லா யோசிக்கணும். அவங்க எண்ணம் நல்லதா, நம்மள காப்பாத்துவாங்களான்னு பார்க்கணும். இல்லன்னா இந்த தவளைக்கும் எலிக்கும் நடந்த மாதிரி நமக்கும் ஆபத்து வந்திரும். கவனமா இருங்க. பாய் பாய். வாங்க குட்டீஸ், இந்த கலக்கலான முழு கதையையும் கேட்க லாங் வீடியோ பாருங்க. அங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அடிக்கடி சர்ப்ரைஸ் இருக்கு.